புனித சூசேப்பிடம் ஜெபித்தால் கிடைக்கும் முக்கிய கிருபைகள். ஒன்று. குடும்ப அமைதியும் ஒற்றுமையும். குடும்பத்தில் உள்ள சண்டை, பதட்டம், மனக்கசப்பு அனைத்தும் சமாதானமாகும். இரண்டு. வேலை மற்றும் தொழில் வளர்ச்சி. வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, தொழில் நிலைபேறு போன்றவற்றில் சிறப்பு உதவி கிடைக்கும். மூன்று. தினசரி வாழ்க்கை பாதுகாப்பு. வீடு, பயணம், பொருளாதாரம் ஆகியவற்றில் தெய்வீக பாதுகாப்பும் வழிகாட்டுதலும் கிடைக்கும். நான்கு. துயரில் தைரியம். கஷ்ட நேரங்களில் மன உறுதி, சரியான முடிவு எடுக்கும் அறிவு, உள்ளார்ந்த அமைதி கிடைக்கும். ஐந்து. பரிசுத்தம் மற்றும் தாழ்மை. உள்ளம் பரிசுத்தமாகவும் தாழ்மை வளர்ந்தும் ஆன்மீக வாழ்வு மேம்பட்டதாகவும் மாறும். ஆறு. வீடு தொடர்பான கிருபைகள். வீடு வாங்குதல், கட்டுதல், விற்பனை, குடும்ப குடியிருப்பு அமைதி இவற்றில் சிறப்பு உதவி. ஏழு. நல்ல மரணத்தின் கிருபை. அமைதி நிறைந்த புனிதமான இறுதி வாழ்க்கையை பெற உதவும். எட்டு. தம்பதியர் வாழ்வு சந்ததி. திருமண அமைதி, குடும்ப வாழ்வியல் ஆசீர்வாதம், குழந்தை பேறு போன்றவற்றில் சக்தி வாய்ந்த நடுவுரை. இதுபோன்ற மேலும் பல ஆவியான வீடியோக்களைக் காண எங்கள் Faith world சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும்.